செம்மணி படுகொலை ஈழத் தமிழர்களின் இரத்தம் தோய்ந்த வரலாறு. குற்றுயிரும் குலையுயிருமாக அப்பாவி தமிழ் இளைஞர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட மனித பேரவலம். தமிழ் யுவதிகள் பாலியல் வன்முறப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட கொலைக்களம். ஈழத்தமிழர்கள் மூன்று தசாப்தமாக நீதி கோரி தொடரும் தேடல்கள். யாழ் மாவட்டம் புலிகளின் பிடியிலிருந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்த காலச்சூழலில் நாளாந்தம் மலிந்து காணாமலாக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகளுக்கு என்ன நடந்தது என்ற மர்மம் தெரியாது இழப்புகளால் துவண்டு போயிருந்த தமிழினத்தின் மர்ம முடிச்சுக்களை அவிழ்த்துவிட்டது பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசாமியின் படுகொலை வழக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இலங்கை இராணுவ வீரர் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச மாணவி kirishanthi kumarawsuvamy படுகொலை வழக்கில் மரண தண்டனையை எதிர்கொள்கின்றார். இந்த வழக்கின் போது குடாநாட்டிலிருந்து காணாமல் போனவர்களின் உடல்கள் அடங்கிய புதைகுழிகள் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக அவர் குற்றம் சாட்டுகின்றார். ராஜபக்சவும் அவரது இணை பிரதிவாதிகளும் இந்த கொலைகளுக்கு பொறுப்பானதாக இருபது பாதுகாப்பு படை வீரர்களின் பெயரை கொடுத்தனர். இலங்கை பாதுகாப்பு அமைச்சு விசாரணையை ஆரம்பித்தது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஐக்கிய நாடுகளின் உதவியை கோரியது. ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் காணாமல் போன இரண்டு இளைஞர்களின் சடலங்கள் தோண்டியெடுக்கப்பட்ட இடத்தை அடையாளம் காட்டினர். ராஜபக்சவின் இணை பிரதிவாதிகளால் அடையாளம் காணப்பட்ட இடங்களில் மேலும் பதிமூன்று சட சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது டிசம்பரில் மேலும் பத்து மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏழு இராணுவ வீரர்களை கைது செய்வதற்கான ஆணைகள் வழங்கப்பட்டன. ஆனாலும் சந்தேக நபர்கள் அனைவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். மெல்ல மெல்ல செம்மணி படுகொலைகள் மறைக்கப்பட்டன. ஆனால் தமிழ் மக்களின் மனங்களில் எப்போதும் செம்மணி மனித புதைகுழிகள் மனதை கொல்லும் நிகழ்வாகவே நிகழ்வாகவே இருபத்தஞ்சு ஆண்டுகள் மறைந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரியில் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் நல்லூர் பிரதேச சபையால் அபிவிருத்தி வேலைகளுக்காக தோண்டப்பட்ட குழிக்கிலிருந்து மீண்டெழுகிறது செம்மணியின் மறைந்து போன வரலாறு. தோண்டப்பட்ட பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டமை தமிழ் மக்கள் மத்தியில் தீயாக பரவியது. யாழ் பொலிஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றின் கவனத்துக்கு செல்கிறது. பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி யாழ் நீதவான் மேற்கொண்ட ஆய்வுப் பணிகளை அடுத்து மனித சிதைவுகள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உத்தரவிட்ட நீதிவான் அகழ்வுப் பணிகளை மேற்கொள்ளுமாறு தீர்மானித்தார். மே மாதம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் அகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்ட போது கடுமையான மழைக்கால நிலையால் அகழ்வுப் பணிகள் நிறுத்தப்படுகின்றன. மீண்டும் ஜூன் மாதம் இரண்டாம் திகதி எழுமாற்றாக இடம்பெற்ற அகழ்வில் அதிர்ச்சி காத்திருக்கிறது.
தோண்ட தோண்ட மனித எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டன. இதனையடுத்து குறித்த பகுதியை யாழ் நீதிமன்று பாதுகாக்கப்பட்ட குற்றப்பகுதியாக அறிவித்து அகழ்வு பணிகளை தொடர உத்தரவிட்டது. மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட பகுதியை மனித புதைகுழியாக அறிவிக்குமாறு கோரி சட்டத்தரணிகள் நீதிமன்றை நாடுகின்றனர். இரண்டாவது நாள் அகழ்வில் மனித அச்சங்களோடு இரண்டரை அடி நீளமான மனித எலும்புக்கூடும் மீட்கப்படுகின்றது. இவை குழந்தைகளுடையதாக இருக்கலாம் என்கின்றனர் ஆய்வாளர்கள். தொடர்ந்து அகழ்வுகளில் குவியல்களாக எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. சிறு குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் இணைந்த நிலையில் பல எலும்புக்கூடுகள் என தோண்ட தோண்ட அதிர்ச்சி காத்திருந்தது. செம்மணியில் அகல அகழ்வு செய்யப்படும் பகுதியின் வெவ்வேறு இடங்களிலிருந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதால் அந்த இடம் பாரிய மனித புதைகுழியாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளிக்கிளம்பியது. இதனையடுத்து செம்மணி சிந்துப்பாத்தி மனித புதைகுழியை குற்றப்பகுதி என்று குறிப்பிட்டு அதனை மேலும் நாற்பத்தஞ்சு நாட்கள் அகழ்வதற்கு யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்தது. குறித்த பகுதி சட்டவிரோதமான இரகசியமான புதைகுழியா இருக்கலாம் என்றும் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியை தாண்டி குற்றப்பகுதி இருக்கலாம் என்றும் சட்ட மருத்துவ அதிகாரி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. ஐந்து தினங்கள் அகழ்வு பணியின் போது பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இதனையடுத்து மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுக்க மேலும் நாற்பத்தஞ்சு நாட்கள் வழங்கிய நீதிமன்று அந்த பகுதியை மனித புதைகுழியாகவும் குற்றப்பகுதியாகவும் பிரகடனப்படுத்தி கட்டளையிட்டது. இதற்கமைய அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இம்மாதம் இருபத்தாறாம் தேதி ஆரம்பமாகின. இதுவரை முப்பத்தி மூன்று உடலங்கள் மீட்கப்பட்டு அகழ்வுகள் தொடர்கிறது. செம்மணி புதைகுழி மர்மம் வெளிக்கிளம்ப ஆரம்பித்தது முதல் தமிழர்களின் போராட்டங்களும் வலுப்பெற ஆரம்பிக்கிறது.
மறைக்காதே, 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 மறைக்காதே,
இனப்படுகொலைகளை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலைகளை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலைகளை மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே,
இனப்படுகொலைகளை மறைக்காதே.
வேண்டும், வேண்டும்,
சர்வதேச நீதி வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்,
செம்மணிக்கு நீதி கோரும் போராட்டங்கள் எழுச்சியுற்று அணையா விளக்கு போராட்டமாக பரிணாமித்தது. தமது உறவுகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான நீதி தேடிய குரல்கள் சர்வதேசம் நோக்கி உரக்கத் தொடங்கின. அதன் பயனாக இலங்கை வந்திருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் செம்மணி மனித புதைக்குழியை நேரடியாகச் சென்று பார்வையிட்டமை அணையா விளக்கு போராட்டத்தின் மாபெரும் வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்துக்கு சர்வதேச பொறிமுறையிலான பக்கச்சார்பற்ற விசாரணையூடாகவே நீதிக்காக இன்றும் காத்திருக்கின்றார்கள் ஈழத்தமிழர்கள்.